மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்னும் போலீஸ் சேவையிலே பல அதிகாரிகள் கடந்த காலங்கள் போல் தங்களை கட்ட பஞ்சாயத்து, குற்றவாளிகளை காப்பாற்ற வைக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்புக்கு வெளி மாவட்டங்களில் இருந்து வருகின்ற அதிசொகுசு நெடுந்தூர பேருந்துகளாக இருக்கலாம், அல்லது மட்டக்களப்பிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற அதிசொகுசு அதாவது குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் பலவற்றில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் அவற்றின் ஊடாகத்தான் கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களுக்கான விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. பொதுமக்களிடம் பாதுகாப்பு தரப்பினர் ஒரு கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். இவ்வாறான ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக பேருந்துகளில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விசேட தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவித்து அந்த பேருந்தை கைது செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பாதுகாப்பு தரப்பினர் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அண்மை காலங்களிலே வடக்கு கிழக்கிலே திடீர் பணக்காரர்களாகியவர்கள், ஓரிரு வருடங்களுக்குள் பணத்தை சம்பாதித்தவர்கள் இப்போது அண்மையிலே அரச உயர் பதவியிலே இருந்து ஓய்வு பெற்ற ஒருவருடைய மகன் கடந்த இரண்டு மாதங்களின் முன்னர் மட்டக்களப்பு பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் ஒரு சொற்ப அளவான ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது மட்டக்களப்பு பகுதியிலே இப்போது திடீர் பணக்காரர்களாக முற்படுகின்ற ஒரு சிலர் போதை வஸ்து கடத்தல்கள் அல்லது விற்பனை விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கின்றமை போலீசாருடைய விசாரணையில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களோடு தொடர்பானவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்கள் தொடர்பில் யாரும் அவதானித்தால் படைத்தரப்பினருக்கு அவை தொடர்பில் உடனடியாக தெரியப்படுத்துமாறு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய மன ஓட்டம் புரிகிறது. படைத்தரப்பினருக்கு தெரியப்படுத்திவிட்டால் படைத்தரப்பினர் அவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்களே என்று நீங்கள் சிந்திக்கின்ற போக்கு புரிகிறது. ஆனாலும் மட்டக்களப்பு மாவட்டம் தொடர்பில் அதிரடியான பல நடவடிக்கைகள் திரைமறைவிலும் இரகசியமாகவும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. திடீர் பணக்காரர்களாகியவர்களுடைய சொத்து விவரங்கள் பலவை இப்போது சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பிலும் கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களில் கசிப்பு உற்பத்தி என்பது தீவிரமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் மட்டும் அதிகளவான கசிப்புகள் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் வாகரை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட போலீஸ் நிலையம் இந்த விடயத்திலே கண்டுகொள்ளாமல் இருக்கின்றமை அங்கிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது கசிப்பு வடிசாராய உற்பத்தியில் வாகரை, சித்தாண்டி, கொக்கட்டிச்சோலை, பழுகாமம், அம்பலாந்துறை போன்ற பகுதிகளிலே படு மோசமான அளவிலே மக்களை பாதிக்கின்ற வகையிலே இந்த வடிசாராயம் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது.